Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதையொட்டி அனைத்து துறை சார்பிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. கோவை மாவட்டத்தில் வெள்ளம் ஏற்பட்டால் மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகள் அதிகம் பாதிக்கப்படும். இந்த நிலையில் கோவை புதூர் தீயணைப்பு நிலையம் சார்பில் நிலைய தீயணைப்பு அலுவலர் மார்டின், சிறப்பு நிலைய அலுவலர் ராமச்சந்திரன் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் இன்று காலை பேரூர் பெரியகுளத்தில் வெள்ளத்தில் சிக்கி அவர்களை மீட்பது போன்று ஒத்திகை நடத்தினர். தற்பொழுது குளத்திற்குள் சிக்கி தவித்தவரை தனியார் பரிசல் உதவியுடன் சென்று எப்படி மீட்பது என்று பொதுமக்களுக்கு விளக்கமளித்தனர். அதேபோன்று லைஃப் ஜாக்கெட், கயிறு மூலமும் மீட்புப் பணிகள் குறித்து செய்து காண்பிக்கப்பட்டது. அவசர நேரத்தில் தெர்மாக்கூல் மற்றும் காலி தண்ணீர் வாளி உதவியுடன் வெள்ளத்திலிருந்து பத்திரமாக மீண்டு வருவது எப்படி என்பது குறித்தும் இரண்டு மணி நேரம் தீயணைப்பு வீரர்கள் ஒத்திகை நடத்தி காட்டினர். இதனை அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள், மக்கள் வேடிக்கை பார்த்தனர். இதற்கிடையே கோவை மண்டலத்தில் உள்ள பதினேழு கிளை போக்குவரத்து பணிமனைகள் மூலம் இயக்கப்படும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேருந்துகள் மழைக்காலங்களில் ஒழுகாமல் பயணிகள் பாதுகாப்புடன் பயணிக்கும் வகையில் அனைத்து பராமரிப்பு பணிகளுக்கும் உத்தரவு விடப்பட்டுள்ளது. ஒரு வாரமாக இந்த பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. விரைவில் அனைத்து பேருந்துகளிலும் தேவையான மழைக்கால நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.